தாம்பரத்தில் நள்ளிரவில் நடமாடும் கொள்ளை கும்பல் தலையில் குல்லா அணிந்து கொண்டு வீடு வீடாக சென்று கொள்ளையடிக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஒரே நாள் இரவில் அதிமுக பிரமுகர் உட்பட நான்கு வீடுகளில் கொள்ளையடித்த குல்லா கும்பல் சிக்குமா?
தலையில் குல்லா, முகத்தில் கருப்பு மாஸ்க், இதுதான் இந்த குல்லா கொள்ளையர்களின் தனி பாணி. ஒரு வீட்டில் திருட்டு என்பதெல்லாம் இவர்களுக்கு பத்தாது. ஒரே இரவில் சிக்கும் இடங்களில் எல்லாம் கொள்ளையை அரங்கேற்றியபடி செல்வதுதான் இவர்களது வழக்கம். மனதில் அச்சம் சிறிதும் இல்லை, மாட்டிக்கொள்வோம் என்ற பயமும் இல்லை. துணிச்சலுடன் கொள்ளையை அரங்கேற்றும் குல்லா கொள்ளையர்களுக்கு போலீசார் விலங்கு மாட்டப்போவது எப்போது? சென்னை தாம்பரம் கஸ்தூரிபாய் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சம்சுதீன். இவர் குடும்பத்துடன் வெளிநாட்டிற்கு சென்றுள்ளார். வீடு வெகு நாட்களாக பூட்டியிருப்பதை நோட்டமிட்டிருந்த குல்லா கொள்ளையர்கள் அதிகாலை வேளையில் கதவை உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர். வீட்டில் இருந்த ஆறு பீரோக்களை அசால்ட்டாக உடைத்து உள்ளே இருந்த நகை மற்றும் பணத்தை கொள்ளையடித்தனர். அதோடு விட்டுவிடவில்லை அந்த கொள்ளையர்கள். அங்கிருந்து அருகில் இருந்த வ உ சி குறுக்கு தெருவுக்கு சென்றுள்ளனர். அங்கு ஒவ்வொரு வீடாக நோட்டமிட்டவர்கள் தனியார் பள்ளி ஆசிரியர் ராஜேஷ் என்பவரின் இருசக்கர வாகனத்தை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றனர். தலையில் குல்லா அணிந்தபடி பைக் திருடும் இந்த சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. அங்கிருந்து ஜாகீர் உசேன் தெருவுக்கு சென்றவர்கள் ஒரு வீட்டில் இதே போல கொள்ளையடிக்க முயன்றனர். ஆனால் முடியவில்லை. அதன் பின் திருடிய பைக்குடன் குரோம்பேட்டை பகுதிக்கு சென்றுள்ளனர். குரோம்பேட்டை நியூ காலனி பதினோராவது குறுக்கு தெருவில் அதிமுக பிரமுகர் பெருமாள் என்பவர் வீட்டிற்குள் நுழைந்துள்ளனர். பெருமாள் முதல் தளத்தில் குடும்பத்தினருடன் தூங்கிக் கொண்டிருக்க அந்த வீட்டுக் கதவை வெளிப்புறமாக பூட்டி தாழ்பால் போட்டுள்ளனர். பின் கீழ்த்தளத்தில் கதவை உடைத்து உள்ளே நுழைந்த கொள்ளையர்கள் பனிரெண்டு சவரன் நகைகள், வெள்ளி குத்து விளக்கு, லேப்டாப் போன்ற பொருட்களை கொள்ளையடித்துவிட்டு எஸ்கேப் ஆகியுள்ளனர். குரோம்பேட்டை போலீசார் அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது தாம்பரத்தில் கொள்ளையடித்த அதே கொள்ளையர்கள் இங்கும் கொள்ளையடித்துச் சென்றது தெரிய வந்தது. ஒரே நாளில் அடுத்தடுத்து மூன்று கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்ட குல்லா கொள்ளையர்களை போலீசார் வலைவீசி தேடி வருகின்றனர். நகரின் முக்கிய பகுதிகளில் அரங்கேறியுள்ள இந்த கொள்ளை சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் பதற்றமடைந்துள்ளனர்.